தேனி மாவட்டம் கம்பத்தில் கோவில் திருவிழாவை முன்னிட்டு ஏராளமான பெண்கள் முளைப்பாரி எடுத்து ஊர்வலம் சென்று தங்களது நேர்த்திக் கடனை நிறைவேற்றினார்கள். தேனி மாவட்டம் கம்பத்தில் நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ மந்தை அம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலில் வருடந்தோறும் புரட்டாசி மாத உற்சவ திருவிழா நடைபெறுவது வழக்கம். கோவிலில் தாங்கள் வேண்டும் வேண்டுதலான வேலை வேண்டியும், திருமணம் மற்றும் குழந்தை பாக்கியம் வேண்டியும், நோய் தீர்க்கவும் என நாம் வேண்டிக் கொள்ளும் அனைத்தும் நிறைவேறுவதாக ஐதீகம் உள்ளது. கடந்த வாரம் கொடியேற்றத்துடன் தொடங்கிய இந்த வருட விழாவில் பல்வேறு பூஜைகள் மற்றும் சிறப்பு அபிஷேகங்களை நடத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து விழாவின் முக்கிய நிகழ்வாக முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் விரதமிருந்து வீட்டில் வளர்த்த முளைப்பாரி பயிர்களை அம்மன் சன்னதிக்கு கொண்டு வந்து பாரம்பரிய முறைப்படி கும்மி பாடல் பாடி நடனமாடி பக்தியுடன் ஊர்வலமாக எடுத்துச் சென்றனர். நகரின் முக்கிய வீதிகளில் நடைபெற்ற இந்த முளைப்பாரி ஊர்வலத்தில் பக்தர்கள், சமுதாய பெரியவர்கள் என ஏராளமானோர் ஆர்வத்துடன் கண்டுகளித்தனர். முளைப்பாரி ஊர்வலம் சென்ற பெண்கள் மழை வளம் செழிக்கவும் விவசாய நலனிற்காகவும் விரதமிருந்து வேண்டுதல்களை நிறைவேற்றியதாக கூறி முல்லை பெரியாற்றில் கரைத்தனர்.
உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி மீது ஷூவை வீசிய வழக்கறிஞர் ராகேஷ் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி செங்கல்பட்டு வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் மீது ஷூவை வீசிய வழக்கறிஞர் ராகேஷ் நீதித்துறைக்கு நீங்காத களங்கம் ஏற்படுத்தியுள்ளார். நீதித்துறையையும் அரசியல் சட்டத்தையும் பாதுகாக்கும் நாட்டின் தலைமை நீதிபதி மீது ஷூவை வீசி அவமானப்படுத்தியுள்ளார். இதனை கண்டித்து செங்கல்பட்டு வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பாக செங்கல்பட்டு வழக்கறிஞர் சங்கத் தலைவர் மகேஷ்குமார் தலைமையில் செயலாளர் செல்வகுமார், பொருளாளர் சுதன், துணைத் தலைவர் முருகன், பெண்களுக்கான துணைத் தலைவர் தேவதர்ஷினி, இணைச் செயலாளர் ரகுபதி, நூலக தீபா முன்னிலையில் நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
சுதந்திர இந்தியாவில் சுதந்திர இந்தியாவில் அரசியல் அமைப்பு சட்டத்தில் அரசியல் அமைப்பு சட்டத்தில் மாண்புகளை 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 பாதுகாக்கும் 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 உச்ச நீதிமன்றத்தின் உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி மீது தலைமை நீதிபதி மீது தலைமை நீதிபதி மீது தலைமை நீதிபதி மீது செருப்பை வீசுவது செருப்பை வீசுவது செருப்பை வீசுவது செருப்பை வீசுவது அவமானம் அவமானம் அவமானம். காவல்துறையே டெல்லி காவல்துறையே டெல்லி காவல்துறையே டெல்லி காவல்துறையே செய், வழக்கு பதிவு செய். சகா வேணா வழக்கறிஞரான ராஜேஷ் கிஷோர் மீது தேசிய
மேற்படி இந்திய இறையாண்மைக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய வகையில் செயல்பட்ட வழக்கறிஞர் மீது நடவடிக்கை கோரி இந்திய பார் கவுன்சிலுக்கும் தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி பார் கவுன்சிலுக்கும் டெல்லி காவல்துறைக்கும் நடவடிக்கை எடுக்கக் கோரி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இன்று ஒருநாள் நீதிமன்ற பணிப்புறக்கணிப்பு போராட்டம் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தடுப்புச் சுவரில் படுத்திருந்த வாலிபர் பரிதாப மரணம். கிணற்றுக்குள் தவறி விழுந்து உயிரிழப்பு. பாதுகாப்பு அலட்சியத்தால் நடந்த இந்த துயர சம்பவத்தில் மக்கள் போராட்டம். இருபத்தி ஐந்து லட்சம் இழப்பீடு கோரி கோரிக்கை. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்துள்ள குளுக்குப்பாளையம் கிராமத்தில் பரிதாபகரமான விபத்து ஒன்று இடம்பெற்று அந்த பகுதி மக்கள் துயரத்தில் ஆழ்ந்துள்ளனர். அங்குள்ள சுப்பிரமணி என்பவரின் மகனான யுவராஜ் முப்பத்தி ஒன்பது, திருமணம் ஆகாதவர். கடந்த சில ஆண்டுகளாகவே அதே பகுதியில் வசித்து வந்த அவர் கடந்த முன்தினம் இரவு கிணற்றின் தடுப்புச் சுவரில் படுத்திருந்ததாக கூறப்படுகிறது. அதன் பின்னர் அவர் காணாமல் போனதால் குடும்பத்தினர் பல்வேறு இடங்களில் தேடினர். தேடுதல் நடவடிக்கையின் போது கிணற்றின் அருகே யுவராஜ் அணிந்திருந்த காலணிகள் மட்டும் கிடந்தன. இதனால் சந்தேகமடைந்த உறவினர்கள் கிணற்றுக்குள் எட்டி பார்த்தபோது யுவராஜ் பிணமாக மிதந்தது கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். தகவல் கிடைத்ததும் தாராபுரம் காவல்துறை மற்றும் தீயணைப்பு நிலையத்தினர் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து உடலை மீட்டு தாராபுரம் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பினர். தாராபுரம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே கடும் எதிர்ப்பை ஏற்படுத்தியது. குளத்துப்பாளையம் பேரூராட்சிக்கு உட்பட்ட குளுக்குப்பாளையம் கிராம மக்கள் கருப்பு பேட்ச் அணிந்து கிணற்றின் முன்பு ஒன்று கூடி இறந்த யுவராஜ் குடும்பத்திற்கு நீதி வழங்கவும் ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம் இழப்பீடு வழங்கவும் கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அந்த கிணறு திறந்த வெளியில் இருப்பதை பற்றி மூன்று முறை பேரூராட்சி மன்ற கூட்டத்தில் மனு கொடுத்தோம். ஆனால் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என பொதுமக்கள் தெரிவித்தனர். அப்பகுதியில் அங்கன்வாடி மையம், கோவில், அரசு ஆரம்ப பள்ளி ஆகியவை அருகிலுள்ளன. இதனால் குழந்தைகள் மற்றும் மாணவர்கள் அப்பகுதியில் அடிக்கடி விளையாடுவதாகவும் இதேபோன்ற விபத்துகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதாகவும் மக்கள் எச்சரிக்கை விடுத்தனர். மேலும் அதிகாரிகள் மீது பொதுமக்கள் குற்றம் சாட்டினர்.
தற்கொலையெல்லாம் பண்ணிக்கல, மக்களா புரிஞ்சுக்கிட்டாங்க. நீங்க மாற்றுக் கட்சியினுடைய வார்டு அப்படிங்கன்னா இன்னைக்கு நாலு உயிர் போட்டுன்னு நினைக்கிறீங்க, அப்படித்தானே?
நாங்கள் அழகா பைப் அழகா இல்லைப்பா.
எப்ப அளக்குறீங்கன்னா நான் கிட்டத்தட்ட ஆறு ஏழு தடவை சொல்லியாச்சு. கெட்ல இருக்கு செல்வி எத்தனை தடவை நான் மனு கொடுத்துருக்குறேன் உங்களுக்கு? இன்னைக்கு உடனே உடனே இருந்தாலும் விழுந்திருப்பாங்க. குழந்தை போயிருந்தா எனக்கு யார் பதில் சொல்ல? அது கூட போயிருச்சு. இருபத்தி நாலு நேரத்து கூப்பிட்டு உங்களுக்கு மோட்டர் எத்தனை மணிக்கு கேட்டேன் நான்?
என்ன இப்படி கூப்பிட்டு சொல்லி இருக்கிறாரு? நீங்க ஏதாச்சும் எங்கிட்ட சொன்னீங்களா?
இவர் முழுக்க முழுக்க கட்சி தான் பாக்குறாரு.
ஒரு ஒருத்தர் மட்டும் பேசுங்க. சும்மா ஆளாளுக்கு பேசுனீங்கன்னா கருத்து போகாது.
கட்சி மட்டும்தான் பாக்குறாருங்க இவரு. உயிர்.
பேரூராட்சி நிர்வாகத்தில் ஆளும் கட்சி திமுகவைச் சேர்ந்த துரைசாமி துணைத் தலைவர் பதவியிலிருந்து பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபட்டு வருகிறார் எனவும் மக்கள் குற்றம் சாட்டினர். மேலும் திருவள்ளுவர் நகர் உள்ளிட்ட பகுதிகளிலும் திறந்தவெளி கிணறுகள் பல உள்ளதாகவும் கூறினர். குளத்துப்பாளையம் பேரூராட்சியில் உள்ள பதினெட்டு வார்டுகளிலும் பல்வேறு பிரச்சினைகள் உள்ளன. எனவே அரசு உடனடியாக தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் வலியுறுத்தினர். பொதுமக்கள் பின்னர் பேரூராட்சி செயல் அலுவலர் சபி அவர்களை சந்தித்து மனு அளித்தனர்.